காங்கிரசுக்கு உரிய மரியாதை கொடுப்பவர்களை தான் தமிழகத்தில் முதல்வராக வர முடியும். மேலும் திமுக தலைவரோட கதை முடிந்தது என்கின்ற அதிர்ச்சி தகவலும் தற்போது வெளியாகியிருக்கு. எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக கூட்டணி கட்சிகள் தேர்தல் தொகுதிகளை கேட்டு பெற திட்டமிட்டிருக்காங்க. குறிப்பாக காங்கிரஸ் இதில் கவனமாக இருக்குது. இந்நிலையில் இதனை அழுத்தமாக வலியுறுத்தும் வகையில் காங்கிரஸ் கட்சிக்கு உரிய மரியாதை அளிப்பவர்களால் மட்டுமே தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வர முடியும் என்று நாடாளுமன்ற காங்கிரஸ் கொறடா மாணிக்கம் தாகூர் சொல்லியிருக்காரு. இது குறித்து அவர் பேசியது, காங்கிரசுக்கு உரிய மரியாதை அளிக்கப்பட்டால் மட்டுமே முதல்வர் பதவி சாத்தியமாகும். இல்லையென்றால் முன்னாள் முதல்வராகவே திருப்தி அடைய நேரிடும். காங்கிரசுக்கு உரிய மரியாதை அளிக்கப்பட்டால் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் பிரச்சாரம் செய்வாங்க. கட்சிக்கு மரியாதை கிடைத்தால் மட்டுமே வெற்றிக்கு அனைவரும் உழைப்போம் என்று சொல்லியிருந்தார். விருதுநகர் மாவட்டத்தில் மொத்தம் 7 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. இந்த 7இல் ஒரு தொகுதியை அதிமுக வசப்படுத்தியிருக்கு. ஒன்றில் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கு. மற்றபடி 5 தொகுதிகளை திமுகவே வச்சிருக்கு. குறிப்பாக விருதுநகர் தொகுதியை திமுக கடந்த 2 தேர்தல்களில் தன் வசம் வச்சிருக்கு. இந்த முறை காங்கிரஸ் இதை கேட்டு பெறுமா என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஏனெனில் விருதுநகர் என்பது காமராஜர் பிறந்த ஊர். அதற்கு பதிலளித்த மாணிக்கம் தாகூர், விருதுநகர் மறைந்த காங்கிரஸ் தலைவரும் முன்னாள் முதல்வருமான கே. காமராஜரின் பிறந்த இடமாகும். இது குறித்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைமைக்கு தெரிவிக்கும். ஒவ்வொரு கட்சியும் முடிந்தவரை பல தொகுதிகளில் போட்டியிட விரும்பும். ஆனால் தொகுதி பங்கீடு முடிந்த பின்னரே அனைத்தும் இறுதி செய்யப்படும் என்று கூறியிருக்காரு. அமைச்சர்கள், துணை முதல்வர் என ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியில் குரல்கள் எழுந்திருக்கு. சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம், கிள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். ராஜேஷ்குமார், MP Vijay Vasanth ஆகியோர் தொடர்ந்து மாணிக்கம் தாகூரும் இதே கோரிக்கையை வலியுறுத்தியிருக்காரு. நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான vijay தமது கட்சி கூட்டணி அமைச்சு அமைத்தா கூட்டணி கட்சிகளுக்கு உரிய அதிகார பங்கு வழங்கப்படும் என்று வெளிப்படையாக அறிவித்தார். இதனையடுத்து அதிகார பகிர்வுக்கான கோரிக்கைகள் அரசியல் வட்டாரத்தில் சூடு பிடிச்சிருக்கு. இதுவரை எந்த கட்சியும் விஜயின் கூட்டணி வைக்கவில்லை என்றாலும் இந்த கருத்து அரசியல் விவாதங்களில் முக்கியத்துவம் பெற்றிருக்கு. தொடர்ந்து செய்தியாளர்கள் மாணிக்கம் தாகூரிடம் கேள்விகளை எழுப்பியிருந்தாங்க. குறிப்பாக ஆம் ஆத்மி கட்சி காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி அமைக்காததால் டெல்லி மற்றும் ஹரியானா தேர்தல்களில் தோல்வியடைந்தது போல இந்த நிலைமை தமிழகத்திற்கும் பொருந்துமா என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு இந்தியா கூட்டணி கட்சிகளிடையே தொகுதி பங்கீட்டுக்கு காங்கிரஸ் கட்சி மட்டும் பொறுப்பேற்க கூடாது. கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் இந்த பொறுப்பு உள்ளது. மற்றவர்களுக்காக விட்டு கொடுப்பது மட்டும் காங்கிரஸ் கட்சியின் பணியாக இருக்க முடியாது. எந்த கட்சியும் காங்கிரஸ் கட்சியின் வாக்குகளை பெற்று எந்த பிரதிபலனும் இல்லாமல் அமைச்சர் பதவிகளை அனுபவிக்கலாம் என்று நினைக்கக்கூடாது. ஆம் ஆத்மி டெல்லியை இழந்ததோடு மட்டும் இல்லாமல் இப்போது அவர்களின் நிலைமையே கேள்விக்குறியாகிருச்சு என்று பதிலளிச்சிருக்காரு. பீகாரில் இந்தியா கூட்டணி கட்சிகளிடையே தொகுதி பங்கீடு குறித்த சச்சரவுகள் தொடரும் என்று கூறிய அவர், இந்த விவகாரம் இரண்டாம் கட்ட தேர்தலில் போட்டியிடும் தொகுதிகள் பற்றியது. தலைவர்களோட ஓரிரு நாட்களில் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக தீர்க்கப்படும் என்று சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் காங்கிரசுக்கு உரிய மரியாதை கொடுப்பவர்களால் முதலமைச்சராக நீட்டிக்க முடியும் என்றும் மாணிக்கம் தாகூர் கூறியிருப்பது காங்கிரஸ் அதிக தொகுதிகளை எதிர்பார்க்கிறது என்பதை வெளிப்படையாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் காங்கிரசுக்கு அதிக தொகுதிகளை கொடுக்கலனா திமுக ஸ்டாலினோட கதை முடிந்துவிடும். இந்த இரண்டாவது முறை அவர் ஆட்சி அமைக்க முடியாது. கண்டிப்பாக உதயநிதி ஸ்டாலினும் ஸ்டாலினும் நடுத்தெருவில் நிற்க வைக்கப்படுவார்கள் என தகவல் வந்திருக்கு.